கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சிலருக்கு நம்ம என்னதான் உதவி செஞ்சாலும் சில சமயத்தில் அவங்களுடைய உண்மையான சுவாபத்தை அவங்க காமிச்சிருவாங்க. அது மனுஷர்களுக்குரிய குணமா இல்லை யாருக்குரிய குணம்? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ரோமர் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்லு. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? மனிதர்களாகிய நம்ம ஒரு தீமையை நன்மையால தான் மாற்றணுமா? ஒரு முறை ஒரு குளிர் பிரதேசத்தில் வேலையை முடிச்சிட்டு உறை பனி மேலே ஒரு மனிதன் வீட்டுக்கு நடந்து போயிட்டே இருந்தார். அவர் நடந்து போயிட்டே இருக்கும்போது அதில் ஒரு பாம்பு அப்படியே அந்த உறை பனியில் உறைஞ்சு போய் கிடந்துச்சு. அவர் அதை எடுத்து பார்க்கும்போது அது ஒரு விஷ பாம்பு அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சுது. இருந்தாலும் ஒரு உயிராச்சே, இதை நம்ம காப்பாற்றுவோம் அப்படின்னு அதை தன்னுடைய பையில போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே போய் வீட்டை சூடேற்றுறதுக்காக வச்சிருந்த அடுப்புக்கிட்ட இவர் அந்த பாம்பை படுக்க வைக்கிறாரு. அவரோட மனைவி அதை பார்த்துட்டு, ஐயோ இது விஷமான பாம்பாச்சே, இதை எங்கே கொண்டு வந்தீங்கன்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், இதுவும் நம்மள மாதிரி ஒரு உயிர் தானே, பாவம் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், உயிர் பெற்ற உடனே நம்ம வெளியே விட்டுலாம் அப்படின்னு. கொஞ்ச நேரத்தில் அந்த பாம்பு தன்னுடைய சுய நினைவுக்கு வந்தது. அது சுற்றி முற்றி பார்த்துச்சு. அந்த மனிதனுடைய குழந்தை அங்கே படுத்துட்டு இருந்தது தொட்டில்ல. அந்த குழந்தைகிட்ட நேராக இந்த பாம்பு போய் அந்த குழந்தைய கடிக்கிறதுக்கு தன்னுடைய தலையை தூக்குச்சு. இதை பார்த்த அந்த மனிதன் வேகமாக ஒரு குச்சி எடுத்து அந்த பாம்பை அடித்து கொன்று போட்டாரு. அந்த மனைவி கேட்டாங்க, நீங்கள் தானே அதை காப்பாற்றணும்னு கொண்டு வந்தீங்க, ஏன் அதை கொன்னீங்கன்னு? அவர் சொன்னார், என்னதான் அதை நம்ம உதவி செஞ்சு காப்பாற்றினாலும் பாம்பு அதோடைய புத்தியை காமிச்சிருச்சு பாத்தியா அப்படின்னு. இது விலங்குகளுடைய குணம், உண்மையான சுவாபத்தை வெளிக்காட்டுறது. மனிதர்களாகிய நம்ம அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு தீமை செய்கிறவங்களுக்கு நமக்கு முடிஞ்ச வரைக்கும் நன்மை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.